வா, உன் துணை தேடி நான் வந்தேன் துரத்தாதேடா. உன் கோபம் கூட நியாயம் என்று ரசித்தேனடா. நீ தீயாயிர என்னை தெரியாய்.
ஹாய், இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே?
வேர்வை துளி முகத்தில் வைர கற்கள் அழகை கூற தமிழில் இல்லை சொற்கள்.
நாங்கள் ட்ரிங்கோ கேக் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு அன்பா அந்த 3 பேர் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
மீசை முடிக்கரிய அருகம் பொருட்கள் தாவின்.
அந்த கிஃப்ட்டை யாருன்னு கண்டுபிடிக்கலுமா? அந்த 3 பேரையும் நீங்கள் சொல்லுங்கள் இப்போ, சரியா? அப்படி நீங்கள் அந்த 3 பேரையும் சொல்லலாட்டி நீங்கள் மிக்கியோட டான்ஸ் ஆடணும். மிக்கி கொடுங்க,
தாண்டி போக நானும் ஏணி செய்ய போறேன், உன்னை பூமி தாண்டி தூக்கி போக போறேன்.
அதை பிரித்து பாருங்களா.
சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
ஆ மிக்கி,
ரயில் வண்டி
அது யார் தந்து கெஸ் பண்ணுங்க பாபு. அத்தைன்னு நீங்க சொன்ன அத்தையோட பேரையும் சொல்லணும் நீங்க. அவ மட்டும்தான் நான் தந்திருப்பா. இன்னும் 2 பேர் இருக்காங்க. சரி, இன்னொரு ஆள் அதை பிரிச்சு பாருங்க. ஓகேயா, சந்தோஷமா? இன்னொரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போமா? ஓகே, அதை பாருங்க. அது யார் தந்தேன்னு சொல்லுங்க பாப்போம். நீங்க தந்தையில இது இவ்வளவு கிஃப்ட் தந்தையில 2 பேரும் சொல்லிட்டீங்க, இன்னொரு ஆள் இருக்கு.
யாருன்னு சொல்லுங்க. இன்னும் ஒரே ஒரு ஆள் இருக்குது. சரி, மூணு பேரும் ஒழுங்கா சொன்னபடியா நீங்க தப்பிச்சீங்க. ஆனா அப்படி இருந்தாலும் நீங்க மிக்க டான்ஸ் ஆடணும். ஓகேயா?
ஏதோ மாறுது, போத ஏறுது, உன்னை பார்க்கையில ஏதோ ஆகுது, எல்லாம் சேருது, கொஞ்சம் சிரிக்கையில. என்ன தாண்டி போனா, கண்ணை காட்டி போனா,
ஓகே, மிக்கியோட டான்ஸ் ஆடுவோமா கொஞ்ச நேரம்?
என்ன தாண்டி போனா,
ஆ?
கண்ணை காட்டி போகும் போதே என்ன அவ கொண்டு போனா.
சந்தோஷமா? இன்னும் ஒரு ரெண்டு கிஃப்ட் இருக்கு, அதையும் பாருங்களா. சரியா?
பேரழகில் போர் நடத்தி என்னை வென்றாய். கண் பார்க்கும் போதே பார்வையாலே கடத்தி சென்றாய்.
நான் பெண்ணாக பிறந்ததற்கு அர்த்தம் சொன்னாய். முன்னறியாத
கிஃப்ட் அந்த மூணு பேருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீயே தந்தாய்.
அவ்வளோதானா?
தனிமை நீ வந்தாய் கனவுகளோடு.
அவ்வளோதான் சொல்ல விரும்புறீங்களா? ரைட், ஓகே. நாங்கள் ட்ரிங்கோ சர்ப்ரைஸ்ல இருந்து வந்ததுக்கு எங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?